ஹாய், இன்னைக்கு லாட்ரியில் ஒன்றரை கோடி விழுந்த ஒரு காவியம், அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். எஸ், ஒரு சூப்பரான படங்க. அந்தளவுக்கு நம்மளை வந்து அப்படியே ஒரு ஜாலியான ஒரு ஃபீல்குள்ளே கொண்டு போய் அழுக வச்சு மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே கொண்டு போகிற அளவுக்கு நமக்கே லாட்ரி விழுந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இன்னும் பணத்தை தாண்டி வந்து மனிதம் எவ்வளோ முக்கியம் அப்படின்ட்டு இந்த படத்தில் பேசியிருப்பாங்க. இந்த படத்தில் ஒரு காட்சிகள்லாம் வந்து அப்படியே அவ்வளோ பேசலாம். இப்போ வந்து இதை பற்றி டீட்டெயிலாக பேசுங்க அப்படின்னா ஸ்கிரிப்டை வச்சுட்டு தான் பேச முடியும், அது இல்லாமல் பேச முடியாதுன்ற அளவுக்கு அதில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. குட்டி குட்டி விஷயங்கள் அங்கங்கங்க அப்படியே என்ஜாய் பண்ணியிருக்கோம்ல, அதை வந்து அப்படியே ஓவராலாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ டீட்டெயில் இருக்குது. ஒரு பஸ் ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டா கூட பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு ஒரு சீனில் நம்ம சொல்லிட்டு போயிட முடியாது, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சமுத்திரக்கனி அவர்கள் வாரார் அப்படின்றத ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்டு அவ்வளோ அழகாக கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து திங்கக்கூடிய புறாக்களாக இருக்கட்டும், அப்புறம் சிப்ஸ் போடுறதா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் வேற என்னென்னலாம் பஸ் ஸ்டாண்டில் நடக்கும் பொதுவாக பார்க்கும்போது அப்படின்னு இருக்கு இல்லையா, பூ கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அழகாக கட்டியிருப்பாங்க, நுணுக்கமாக கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த கதையில ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து ஒரு விஷயம் வந்து போகும். அதாவது என்ன போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதைக்குள்ளே போகணும் இல்லையா. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு போலீஸ் ஒரு நபரை தேடுறாங்க அப்படின்ற மாதிரி காட்டிடுவாங்க. அது சமுத்திரக்கனி அவங்க தான், எதுக்கு அப்படின்றத அப்படியே ரிவீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க. சமுத்திரக்கனி அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அப்போ வந்து அந்த குழந்தையை காட்டும்போது அந்த குழந்தை பேசும்போது அவ்வளோ அழகா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க வந்து இவங்க பேரு செல்லம்மா, அவங்க பாட்டியை சொல்லும்போது இவங்க வந்து எனக்கு ஒரே முத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவருடைய தாத்தா வந்து ஓடி போயிட்டாரு, ஆனால் அவர் எப்பவுமே சிரிச்ச மாதிரியே இருப்பார் போட்டோல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்படியே அந்த கதை நகர மாதிரி போகும்போது அடுத்த குழந்தை சின்ன குழந்தைக்கு வந்து சரியா பேச முடியாது அப்படின்றத காட்டும்போது அந்த குழந்தை அதே மாதிரி படத்தை ஒட்டி பேசுவாங்க. அது எதுக்குன்னா மே பதினஞ்சுல வந்து இந்த மாதிரி ஃபேமிலியை பத்தி ஸ்கூல்ல வந்து கட்டுரை எழுத சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த கட்டுரையை அதாவது அந்த கட்டுரைக்கு வந்து ப்ரிப்பேர் ஆவாங்க இல்லையா, அந்நேரம் அவங்க எழுதிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதுலதான் அப்படியே அந்த கதை போற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்ல எழுத்து போடும்போதே சூப்பரா இருக்கும். எழுத்து போடும்போது எந்த மாதிரி அப்படின்னா, இந்த ஊருக்குள்ள வந்து ஆறு இருக்கும், ஆறுக்குள்ள மீன் இருக்கும், இந்த நெல் இருக்கும், வயல் நிறைய நெல் இருக்கும், நெல்லுல வந்து பயிர் இருக்கும், அதை சாப்பிட கிளிகள் வரும் அப்படின்ட்டு அந்த பாடல் கூட நம்மளை கொண்டு போகும்போது அப்படி ஒரு உணர்வு இருக்கும். நீங்க அதுக்குள்ள போய் அப்படியே வாழலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த படம் ஓடுதுன்னா அப்படியே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அப்படியே வாழலாம். தேட்டர்ல பார்க்கும்போது இதோட அனுபவம் ஒன்று இருக்கே, சான்ஸே இல்லை. அதே ஃபீல் உங்களுக்கு ஓடிடியில பார்த்தாலும் சரி, சரிங்களா, ஸ்க்ரீன்ல பார்த்தாலும் சரி, லேப்டாப்ல பார்த்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் அதே உணர்வு அப்படியே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தரமான படைப்பு இந்த படைப்பு. ஏன்னா நான் தான் சொல்றேன் இல்லையா, அந்த குட்டி குட்டி விஷயங்கள் அழகா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த லெட்டர் எழுதும் போதே, ஐ மீன் அந்த கட்டுரை எழுதும் போதே, அந்த குழந்தைங்க சொல்லும் போதே எங்க அப்பாவை எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிம்பாங்க. கண்டிப்பா இந்த சமுத்திரக்கனி அப்பாவை உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள போகும்போதே பெரியப்பா ஒருத்தர் இருக்காரு. ஐ மீன் நான் அப்படி சொல்றேன், படத்தின்படி வந்து பாரதிராஜா அவர்கள் சான்ஸே இல்லை, அப்படி உணர்வுபூர்வம் நடிச்சிருப்பாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சீன்ல உட்காந்துருப்பாங்க உட்காந்துருப்பாங்க அவ்வளவுதான் சரியா. அந்த ஒரு சீன் அப்படி பார்க்கும்போது நமக்கு அந்த தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கு உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ அழகா இருக்கும், ஒரு சூப்பர் ஃபீல். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்னேன்ல எழுதும்போது ஒவ்வொன்று தான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு காட்சி அமைப்புகள் ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க. எந்த மாதிரி காட்சிகள் அப்படின்னா, அந்த டைலாக் வரும்போது அந்த சீன் கரெக்டா மேட்ச் ஆயிருக்கும். அதாவது எங்க அம்மா அப்பா வந்து எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது கையில வந்து ஒரு கடுண்டி இருக்கும். யார் கையில இருக்கும் அப்படின்னா ஹீரோயின் கையில. அதை அப்படியே வாங்கி சமுத்திரக்கனி வந்து குடிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். குழந்தைக்கு முன்னால் ஏதோ விளாண்டுட்டு ஏதோ சம்திங் பண்ணிட்டு இருப்பாங்க. பெண் குழந்தைகளை வந்து குளிக்க வைப்பார் அவரு. உடம்பு சரியில்லாத போது மனைவிக்கு வந்து காலமைக்க விடுறதா இருக்கட்டும். அப்படியே கொஞ்சம் ஒரு படி மேலே போனீங்கன்னா வீட்டில் வந்து தோசை எல்லாம் சுட்டு கொடுப்பாங்க. அது வசனத்துல அப்படியே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஃபேமிலி, அதுக்குள்ள விஷயங்கள். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து வரல அப்படிங்கும்போது, பேச வரல அப்படின்றதான் சொல்லுவாங்க. பேச வரல அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு சர்ச் ஃபாதர், நம்ம கலெக்டரோட அப்பா வந்து அந்த ரோல்ல பண்ணியிருக்காங்க, ஜின்னி ஜெயந்த் அவர்கள். அப்போ அந்த ரோல் வந்து ஒரு சர்ச் ஃபாதர் எப்படி இருப்பாங்க, ஒரு நேர்மையா ஒரு விஷயங்கள் பண்ணது அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு காட்சியெல்லாம் போய்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல வந்து முதல்ல அவங்க வந்து பைபிளை வச்சு சில விஷயங்கள் பண்ணி முடிச்ச உடனே அப்படியே கூட வந்து நம்ம இவர் பண்றாரு, ஆஹ் சமுத்திரக்கனி பண்றாரு. என்ன பண்றாருன்னா திருவாசகம் வாசிக்கிறாரு. ஏன் அந்த இடத்துல அதை சொல்றேன் அப்படின்னா, இதுல ஒரு கணக்கு கதையில இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, அதுக்காக தான் ஒரு கனெக்ட் இருக்கு. படமே பார்த்தாலும் இதை நீங்க வந்து சொடக்கு போட சிக்னல்ல கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனாலதான் நான் அந்த இதை வந்து பர்டிகுலரா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி காட்சிகள்ல கதையா கேட்கும்போது உண்மையில அருமையான கதையா தான் இருக்கும். ஏன்னா அது படம் பார்க்கும்போது அந்த ஃபீல் இருக்கு இல்லையா, அப்படியே துத்திக்கிறோம் நம்ம உள்ள. நம்ம நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான படம். அப்போ இது இப்படியே போகும்போது என்ன ஆகுதுன்னா, கான்செப்ட் படி வந்து பாரதி ராஜா அவருக்கு வந்து ஒன்றரை கோடி வந்துருச்சு. ஆனா அதுக்கான பணம் வந்து அவர் வச்சிருந்தாரு. அவர் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து தொலைச்சிட்டாரு. தொலைச்ச அப்புறம் இங்க வந்து டிக்கெட்லாம் எடுத்துட்டாரு. எடுத்தோடனே காசு இல்லைன்னு தெரிஞ்சவொடனே நான் அந்த காசை கொடுத்துட்டு இந்த டிக்கெட்டை வாங்கிக்கிறேன், இதை வச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது இப்ப காசே இல்லையா, அவர் கையில சமுத்திரக்கனி தான் ஒரு இரநூறுபா கொடுத்துட்டு பார்த்து போயிட்டு வாங்க பெரியவரே அப்படின்ட்டு கடைக்கு வரும்போது இந்தாங்க டீ குடிங்கன்னு சக்கரை இல்லாம ஒரு டீ எல்லாம் போட்டு கொடுத்து பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்படி அப்படின்ற மாதிரி போகும். அப்போ இப்போ என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கும்போது அவர் டிக்கெட் வாங்கும்போது சாதாரணமாக வாங்கியிருக்க மாட்டாரு. அவர் எப்படி வாங்கியிருப்பார் அப்படின்னா, அவர் லைஃப்ல கரண்ட் சுச்சுவேஷன், இவங்க வந்து என்ன ஓனெல்லாம் வருது, ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அவருடைய சுச்சுவேஷன் சொல்லுவார். சுச்சுவேஷன்லேயே ஒவ்வொரு டிக்கெட்டாக எடுக்கும்போது ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி பொண்ணு வாழாவட்டியா வந்து உட்காந்துருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையும், அவங்களுடைய மனைவிக்கு வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும் அப்படின்றது, இன்னும் மற்ற பிரச்சனைகள்லாம் சொல்லி தான் அப்படியே ஒன்றா எடுத்துட்டு காசு கொடுக்கும்போது தான் இப்போ இல்லை அப்படிங்கும்போது இதோடைய உணர்வு யாருக்கு புரியும் அப்படின்னா அவருக்கு புரியும், எப்படி சுச்சுவேஷன்ல வாங்கியிருக்கிற அப்படின்னு டிக்கெட்டு. இப்போ லாட்டரியில் ஒன்றரை கோடி ரூபா பணம் விழுந்துருச்சு, டிக்கெட்டு சமுத்திரகனிட்ட இருக்கு, ரூபா கொடுத்து வாங்கலை. இப்போ ஃபோன் போட்டு மனைவி சொல்றாங்க. மனைவி பாசமான மனைவி, அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கடன் பிரச்சனை தனியாக வேற இருக்கு, ஒரு பத்து லட்சத்துக்கு போலீஸ்காரங்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. அது கூடவே அவங்க வீட்டில் வந்து உணவுப் பொருட்கள்லாம் செஞ்சு பக்கத்துல எஸ்டேட்ல வந்து விற்கிறாங்க. இது எல்லாமே இந்த கட்டுரையில அந்த குழந்தைகள் எழுதும்போது டீட்டெயிலாக வந்துடும். அந்த காட்சி அமைப்பு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இப்போ ஃபோன் போட்டு சொன்னோன்னே இந்த மாதிரி அவசரமா போறேன்னொடனே நீங்க எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து பக்கத்து கடைக்காரர்கிட்ட கூட சொல்லியிருக்க மாட்டாரு இந்த அவசரமா கிளம்புற மாதிரி. ஏன் அப்படின்னா பார்வதி டெக்ஸ்டைல்னு போட்டு ஏதோ நெடுமுண்டோ ஏதோ ஒரு ஊர் பார்த்தேன். I think நமக்கு ஒரு சொடக்கு போட செகண்ட் தான் இருக்கனால அதை நோட் பண்ணல. அந்த பார்வதி டெக்ஸ்டைல்ஸ்னு போட்டு கீழே ஊர் இருக்கும், நெடுமுண்டோ ஏதோ ஒரு சம்திங் ஒரு ஊர் இருக்கும். ஏன் சொல்றேன்னா அந்த ஊர்ல வந்து இப்போ இந்த பெரியவர் வந்து பேர் கூட சொல்லியிருக்க மாட்டாப்ப, எந்த டீட்டெயிலும் தெரியாது. இப்போ போய் கொடுக்க போறாரு. எதை வச்சு சமுத்திரக்கனி ஊருக்கு போறாரு அப்படின்னா மஞ்ச பையில அந்த ஊரோட பேர் இருக்கும். ஸோ அதை ஒரு செகண்ட் இப்படி பார்த்துருப்பாரு. அந்த இதுல மாத்திரை மருந்தெல்லாம் இருக்கும்போது ரூபாயை தேடும்போது அப்படி உதறி இருப்பாங்க. ஸோ அதை எடுத்துட்டு அதுல நடந்த இன்சிடென்ட்ல மைண்ட்ல வச்சுட்டு சரி அந்த ஊர் தான் சொல்லிட்டு குமுளி வண்டியில ஏறி போற மாதிரி காட்சிகள் நமக்கு காட்டுறாங்க. சரி இதுதான் குமுளி, ஊருக்கு கிளம்பி போறாங்க. ஊர்லாம் மேட்டர் இல்லை, இங்க மனிதன் தான் முக்கியம். ஓகேவா? எப்படி சமாளிக்காம பாரு அப்படிங்கிறீங்களா? எஸ், சமாளித்தல் தான். அப்போ நமக்கு வந்து அந்த கரு தானே முக்கியம், மனிதன் தானே முக்கியம். அதனால அதை நோக்கி நம்ம இப்போ போகலாம். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன்ல ஸ்கிரிப்ட் இருந்தா தான் இதை ஃபுல்லாவே டீட்டெயிலாக பேச முடியும் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு தடவை பாக்குறோம், நம்ம அந்த உணர்வை வாங்கிட்டு சொல்றோம், அதே நேரத்துல மக்களுக்கு இதை வந்து கடத்தணும் அப்படின்ற ஒரு உணர்வு தான். அப்போ இப்போ ஊருக்கு போகும்போது வந்து என்ன விதமான தடங்கள்லாம் வருது அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு இங்கே ஒய்ஃபு காண்டாயிட்டாங்க. மொதல் கேட்ட கேள்வி எப்படி இருக்கும்னா, ஏங்க ஒன்றரை கோடியா விழுந்திருக்கு, அப்ப நமக்கு எவ்வளவு க கமிஷன் பணம் கிடைக்கும் அப்படின்ட்டு அதுல இருக்கும்போது, இல்லை அந்த பெரியவர் வந்து காசு கொடுக்காம வாங்கிட்டாருன்ற தகவலை சொன்னோன்னே அப்ப நமக்கு தான் லாட்ரி சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே பூதாகரமா கிளம்புது. சரிங்களா? அப்போ இது பூதாகரமா கிளம்பும்போது இப்போ மாணிக்கம் வந்து இல்லை அது தப்பா போயிடும், அது அவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு போகும்போது எப்படி சொல்றது, எக்கச்சக்க தடங்கள் வருது. ஒரு பக்கம் சர்ச் ஃபாதர் வந்து ஃபோன் போட்டு டிஸ்டர்ப் கொடு பண்ண வைக்கிறாங்க. அப்புறம் இளவரச கேரக்டர் உள்ளேயே வந்து இவங்களோட இன்னொரு தாத்தாவா இருக்கக்கூடிய அவங்க சொந்தக்காரங்க அவங்க வந்து இருக்கும்போது அவர் ட்ரேட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிஸ்டர்பன்ஸா எப்படிலாம் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்றத. இன்னொரு பக்கம் அவங்க தம்பிக்காரன் யாரு, ஆஹ் கிரணுடைய தம்பி. அப்போ இப்படி எல்லாருமே சமுத்திரக்கனி அவங்களுக்கு வந்து மாணிக்கம் அவங்களுக்கு வந்து தொடர்ந்து டார்ச்சர் வந்து போய்கிட்டே இருக்குது. அப்போ மாணிக்கம் வந்து இந்த இடத்துல ரொம்ப பாவம். மாணிக்கம் தான் சமுத்திரக்கனி, ஓகேவா, அந்த ரோல்ல பண்ணியிருக்காங்க. அப்போ இதோடைய தாக்கம் வந்து அடுத்து அடுத்துன்னு அப்படியே ஒருத்தனை கொடைஞ்சு எடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு இடத்துல வந்து பஸ் பஞ்சர் ஆகுது. ஒரு பக்கம் வந்து போக முடியல அப்படின்னு அடுத்தடுத்த தடங்கள்ன்றது அதிகமா இருக்குது. ஃபோன் போட்டு இந்த மாதிரி நான் சாக போறேன், நீ வந்து அந்த காசை கொடுக்க போறியா, அப்ப நான் முக்கியமா இது முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஏன் மைக்கை பாக்குறேன்னா வேற ஒன்றும் இல்லை, போன டைம் இதே மாதிரி ஒரு தடவை பேசும்போது ஆஃப் ஆயிடுச்சுன்னு தெரியாம நான் மட்டும் லிப் மட்டும் மட்டும் கேமரால இருந்தது, அதுக்காக தான் அடிக்கடி செக் பண்றேன். அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, ஓகேவா. இந்த பிரச்சனையை தாண்டி அவர் போய் கொடுக்கும்போது டீ குடிக்கிற அந்த கேப்ல வந்து ஒரு இன்சிடென்ட் நடக்குது. எல்லாருமே வெளியில இருந்து தான் வருது டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா பக்கத்து சீட்லயே டிஸ்டர்பன்ஸ். அது யாருன்னா தம்பிராமையா அந்த கேரக்டர் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க, லண்டன்ல இருந்து அப்படிங்கும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பர்டிகுலரா வந்து அவர் சாக்லேட் சாப்பிடும்போது பக்கத்துல உள்ள ஒரு பையனுக்கு அட்வைஸ் பண்றாரு. எப்படிப்பட்ட அட்வைஸ்னா, இந்த சாக்லேட்டை நீ சாப்பிடணும், ஃபாரின் போகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், எல்லாம் போய் இருபது வருஷம் கழிச்சு தான் இந்த சாக்லேட் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா கேரக்டர் பக்கத்துல பஸ்ல டிராவல் பண்றாரு. படக்குன்னு முடிஞ்சு இதுக்கு இதுக்கு இருபது வருஷம் கிடக்குண்ணா சாப்பிட்றான் மகனே அப்படின்னு கொடுத்துருவாரு. அப்போ பக்கத்துல வந்து அவரும் ஒரு டிஸ்டர்பன்ஸ். யாருக்கு? மாணிக்கம் கேரக்டருக்கு. எப்படி டிஸ்டர்பன்ஸ்னா, என்ன பழைக்க தரனா இருக்க, நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்படி போற மாதிரி இருக்கும். ஆனா அவர் ஏறும்போது என்ன தெரியுமா சொல்லுவாரு, அவரு ஃபாரின்னு ஒரு பணக்காரர், அவர் எதுக்கு வண்டியில வரணும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. இடையில வந்து அவருடைய கார் வந்து பிரேக் டவுன் ஆகி நின்றுகிட்டு இருக்கும்போது தான் ஏறி இந்த வண்டிக்குள்ள வருவாரு. அந்த மாதிரி ஒரு இதுதான் இருக்கும். ஏறும்போது கண்டிஷன்லாம் போடுவார் தலைவர், தூங்குறது, என் மேல சாயிறது, எச்சு அடிக்கிறது, அது இதெல்லாம் பண்ணக்கூடாது, எனக்கு பிடிக்காது அப்படி இப்படின்னு இங்கிலீஷ்லேயே பேசுற மாதிரி ஒரு கேரக்டர். ஆனா அவர் தான் அவர் மேல தூங்கி விழுந்துகிட்ட வச்சுக்கிட்டு இவரை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அடுத்த காட்சியில அப்படியே போகும். பாத்தீங்களா, இவரே வந்து டிஸ்டர்ப், போன்ல இருந்து டிஸ்டர்ப் பண்ணுறது, எல்லா விதத்திலும் டிஸ்டர்ப் பண்ணும்போது சைபர் செக்யூரிட்டி வரைக்கும் ஆளுகளை பிடிச்சி அவங்களாம் டிஸ்டர்ப் பண்ணி இவரை மேப்ல வந்து விரட்டி வந்துகிட்டு இருப்பாங்க இந்த லாட்டரி பிடுங்கிறதுக்கு. அவன் தம்பிக்காரன் இருக்கான்ல, ஹீரோட தம்பிக்காரன் வந்து அவன் மாமனை அடிச்சு தான் தூக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ற அளவுக்கு இறங்கி மொத்த பேரும் செய்யறாங்க ஒரு நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு பர்சன்ஸுக்கு. அப்படி இருக்கும். இடையில யானை வரும், வண்டி பிரேக் டவுனு, மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு போலீஸ் ஒரு வண்டியில ஏறி மறுபடியும் பிடிக்க வர்றதுன்ட்டு கடைசி பிடிச்சி கெட்டி போட்டுருவாங்க ஒரு இடத்துல. இது வந்து ஒரு வாரத்துல சொல்ல முடியாது, இதுக்கிடையில அவ்வளோ சீன்ஸ் இருக்குது. அந்த பேசாத ஒரு குழந்தை இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஸ்டார்டிங்ல போகும்போது ஒரு பொம்மைக்கான ஒரு சாங் வரும். அந்த சாங் ஃபீல் உங்களுக்கு அழகா இருக்கும். அந்த படத்துல வந்து ஒவ்வொரு சாங்கும் அழுத்தமா இருக்கும். இந்த பொம்மைக்காவோட சாங்கோட எண்ட்ல ஒரு ஊரை சுத்தி பார்த்துட்டு இந்த ஊர்லாம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்களா டூரிஸ்ட் பிளேஸ, அப்படி இந்த குழந்தைலாம் மைக்கு நீட்டிடுவாங்க. அப்போது அந்த பிள்ளையால பேச முடியாதுன்றது நமக்கு அழுத்தமா பதிஞ்சிரும் அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தாலும். அப்போ அதோடைய தாக்கங்கள் இருக்கு இல்லையா, அப்படியே மொத்தமா வந்து நிற்கும் போது இப்போ வந்து இவர் வந்து அந்த இடையில இறங்கி டீ குடிக்கிறாங்க இல்லையா, அப்போ ஒரு இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா பயங்கரமான டார்ச்சர்லாம் அவரை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. என்ன மாதிரி டார்ச்சர் வந்துகிட்டு இருக்கு, ஃபர்ஸ்ட் டிரைவருக்கு நம்பரை வாங்கி போலீஸ்காரர் விரட்டி வந்துகிட்டு இருக்கும்போது அவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா வண்டி ஓட்டும் போது ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டாரு, அதனால நான் ஃபோனெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்னு பின்னாடி ஒரு சொல்லுவார் அவரை பிடிச்ச பிறகு. அதுவும் இவர் வேற வண்டி மாதிரி போற மாதிரி சுச்சுவேஷன்லாம் அமைஞ்சிடும், இயற்கை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ ஒருத்தன் நேர்மையை சோதிக்கிறதுக்கு அது இது எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு பாத்தீங்களா. இப்ப நான் சொன்ன லிஸ்ட்லயே நான் கூட இப்ப சொன்னதுல ஏதாவது ஒண்ணு கூட உங்கள்கிட்ட சொல்லாம கூட விட்டுருக்கலாம், ஆனா இதையும் தாண்டி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ இறங்கி டீ குடி இடத்துல ஒரு திருடன் என்ன பண்ணுவான்னா, பிடிங்கிட்டு ஓடிடுவான். ஆனா அந்த இடம் வந்து ரொம்ப அழுத்தமான இடம். எப்படின்னா இவ்வளோ டார்ச்சர்ல வந்து ஒய்ஃபு திரும்ப திரும்ப டார்ச்சரு. அப்போ இந்த டார்ச்சர் வந்து இந்த மைனா படத்துல எப்ப வருவீங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த மனுஷன் ஏன் இப்படி இருக்கான், இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும் இல்லையா அப்படின்றத ரிவீல் பண்ணுவாங்க. சரியான காரணம், அப்படியே அழுத்தமான உணர்வு அப்படி இருக்கும். அப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவன் வந்து ஒரு செகண்ட் வந்து அப்படி தடுமாறுவான் நேர்மையில இருந்து. அந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான இடம். தடுமாறுற இடத்துக்கு இப்படி ஒரு ஸ்டெப் இருக்கிற மாதிரி காலை இப்படி வைப்போம் இல்லையா, சரி வந்துருங்கன்ட்டு அந்த வண்டியை பார்ப்பான். அந்த வண்டியில ஏறி வந்து அந்த நேர்மையா இருக்கக்கூடிய மாணிக்கம் என்ற சமுத்திரக்கனி, சமுத்திரக்கனி ஆக்டிஸ்ட் தான் நான் மாணிக்கம் சொல்றேன், அவர் பேர் தான் இது. ஏன்னா இது ஏன் நான் திரும்ப திரும்ப ஃபீல் பண்றேன் அப்படின்னா, எனக்கு அந்த கேரக்டராகவே நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் அவரோட நடிப்பு கிடைச்ச வெற்றின்னு சொல்லணும். ஒரு இடத்துல நம்மளை அழுக வச்சிருவாரு, அது ஒரு விஷயம். இந்த இடத்துல வந்து என்னன்னா, சரி பஸ்ல ஏறலான்ட்டு காலை காட்டி இந்த பஸ்ஸை பாக்குறாங்களே, அந்நேரம் தான் இவர் கையை விட்டு போயிடும். இந்த பிக் பாக்கெட் ஒருத்தன் அடிச்சுட்டு போயிடுவான். அந்த இதை அடிச்சு போனே விரட்டி போய் எல்லாம் போயிட்டு மழைலாம் நனைஞ்சு அப்படி எடுப்பாங்க. எடுக்கும்போது எதை எடுக்கும்போது பணத்தை எடுக்கும்போது வந்து ஒரு ஒரு அறுநூறுவா தான் இருக்கும் அந்த பைக்குள்ள. இதுக்கு தான் அவ்வளோ என்னை விரட்டி வந்தியா அப்படி இப்படின்னு அவன் வந்து கத்திட்டு அதை அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போனா மலையோட மொத்த லாட்டரி போய் சாக்கடைக்குள்ள போயிடும் அந்த லாட்டரி டிக்கெட்டு. அவன் ரூபா எடுத்து போட்டு அப்படியே அதை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு இருக்கும்போது இது வந்து பெரியவர்கிட்ட போய் கொடுத்துருன்ற முடிவு பண்ணிட்டாரு. ஃபோன் போட்டு சொல்லும்போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, அந்த பணம் நான் எனக்கு எப்போன்னு முடிவு பண்ணேன்னா அப்போவே எனக்கு கையை விட்டு போயிடுச்சு, இது அவருக்கு சேர வேண்டியதான் அப்படின்ட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவாரு. எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பாருங்களேன். இதை நினச்சி பார்க்கும்போது இப்போ நான் ஒரு சீன் சூப்பர் சீன் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் நான். எனக்கு ஏன்னா இந்த சீன் பிக் பேக் சீனை நான் சொல்லியிருக்க கூடாது. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு செம்ம சீன் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக ஒரு உணர்வுபூர்வமாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருங்க. இப்போ இவரோட நேர்மைக்கு வா. இப்போ இவரோட நேர்மைக்கு வந்து பிளாஷ்பேக் ஓப்பன் ஆகும்போது ஒரு சின்ன பையன் இருக்கான். இது யார்கிட்ட சொல்கிறாப்புல, பேச்சு வர முடியாத அந்த குழந்தைகிட்ட தான் சொல்கிறாப்புல. அப்பா அவங்க தான் காசு கொடுத்து எடுக்கலப்பா அப்படின்ட்டு அந்த திக்குவாயோட தான் அந்த குழந்தை பேச முடியாத தன்மையில தான் பேசுது. அப்போம்போது இல்லப்பா இது அவங்களுக்கு தான் சொன்னோன்னே அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்ன விளக்கம் தெரியுமா? ஒரு பேனா வச்சு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த விளக்கம் என்ன அப்படின்னா, உன் பேனாவை வந்து யாராவது எடுத்துட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னோடனே வருத்தப்படுவேன், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு. அதே மாதிரி தானேப்பா நான் எடுத்துட்டேன்னா அவர் வந்து சாமிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த உணர்வு இருக்கு இல்லையா, நேர்மையின் உச்சம் அப்படிங்கிறது. பிளாஷ்பேக்ல வந்து இந்த பையன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா, நாசர் அவர்களை ரிவீல் பண்றாங்க. ரிவீல் பண்ணும்போது அந்த பிரேமே சான்ஸே இல்லை, அப்படி ஒரு பிரேமு. அதாவது மணிக்கூண்டின் உச்சத்துல மணி இருக்கும், வானம் இருக்கும். வானம் மணி நமக்கு வந்து அது வந்து ஒரு காலம் வந்து ஓப்பன் ஆக போகுது, அதுக்கான ரிவீல் கூட அதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கும். அதை அப்படியே காமிச்சா அடுத்த ஷாட்ல வந்து அவர் லாட்ரி தோல்ல போட்டு லாட்ரி விற்பாங்க. அதுல ஒரு இது இருக்கும், அதுல ஒரு மஞ்சப்பை இருக்கும், அதுல பணம்லாம் போடுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல அப்படியே வரும்போது ஒரு சின்ன பையன் வந்து அவர்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துட்டு ஓடிடுறான். அது எடுத்தது யாருன்னு பாத்துடுறாரு. மறுநாள் போலீஸ்ல புடிச்சிட்டு நாசரை வந்து கூட்டு போயிட்டு யார் திருட்டேன் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒருத்தரையா பார்க்கும்போது இப்படி பாக்குறாரு திருடனவனை.
பார்த்துட்டு இவங்க யாருமே இல்லை அப்படின்ட்டு அந்த இவன் தான் கொஞ்ச நேரம் இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது புது தண்ணி அப்படிங்கிறாரு. அந்த ட்ரெஸ் அவன் வந்து புது ட்ரெஸ் போட்டிருக்கான், அந்த திருடின பணத்துல வாங்கி போட்டுட்டான் அந்த சின்ன பையன். அந்த சின்ன பையன் தான் சமுத்திரக்கனி. அப்போ இப்படி பார்த்ததுக்கு பிறகு இப்படி பண்ணதுக்கு பிறகு போலீஸ்காரன் அடிக்கணும், இவருங்க யாருமே இல்லை அப்படின்னு போனோடனே, என்ன பாய் உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, போலீஸ்காரன் சொல்ல என்ன உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொன்னோடனே, என்ன உனக்கு கண்ணு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரிஞ்சது அப்படின்னு சொன்னோடனே தேவைக்காக எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாசர் அவர்கள் நடிப்புனா நடிப்பு அப்படி நடிப்பு சூப்பராக இருக்கும். இவர் ஒரு முஸ்லீம் பாயா வராரு. அப்போ இப்படி கடந்து போகும்போது உன்னை நான் மன்னிச்சிட்டேன் போ அப்படின்னு சொன்னோடனே அதை வந்து அந்த சின்ன பையனால ஏற்றுக்கவே முடியாது. எல்லாரும் என்ன அடிப்பாங்க உடைப்பாங்க, கை காலை உடைப்பாங்க, ஆனால் யாருமே என்னை மன்னிச்சு விட்டதே கிடையாது அப்படின்ட்டு அந்த குற்றமோட போயிட்டு எல்லா இடத்துலையும் வேலையெல்லாம் கேட்பான். நான் அந்த காசை உனக்கு சம்பாரிச்சு கொடுத்துருந்தோடனே வேலை யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் திருட்டி திருடி தான் பொழப்பு நடத்திட்டு இருக்கான். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கான் அவனோட லைஃப் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள. அப்போ என்ன அப்படின்னா இதோடைய உச்சம் இருக்கு இல்லையா? சரி ஓகே, இப்போ இந்த பையனை எப்படி ஸ்டாப் பண்ணிடுறேன், எனக்கு வேற ஒரு பாயிண்ட் ஞாபகம் வருது, இதை உங்கள்கிட்ட நான் கண்டிப்பா சொல்லிடணும். பஸ்ஸுக்குள்ள வந்து ஃபோன் பேசும்போது பஸ் டிராவல் ஆகிட்டு இருக்கும்போது இந்த சீன் முன்னாடியே வந்துடும். அப்போ இப்போ சொல்றேன், நான் மறந்துட்டேன்னு சொன்ன முடியாது, அதுல இதுவும் ஒரு சீன். இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ வந்து ஏன் இவ்வளவு நேர்மையா இருக்கணும் அப்படின்ட்டு தம்பி ராமையா வந்து அவரோட ஸ்டைல சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ எடுத்துட்டு போலாம்ல அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஒரு காட்சி வரும். அதுக்கு முன்னாடி ஒரு காட்சி வரும். என்னன்னா போன்ல வந்து எங்க இருக்கேன்னா ஐயப்பன் கோயில்ல இருக்கேன்னு சொன்னா அந்த அலைய விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவர் ஒய்ஃபையும் தம்பியும் இவர் அலைய விட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா ஒரே டார்ச்சர் பண்றாங்களே கூப்பிட்டு அப்படின்ட்டு. அப்போது ஒரு திருக்குறளை காட்டுவாப்புல, என்ன வள்ளுவர் ஐயா வள்ளுவர் ஐயா, பொய்மையும் வாய்மை இடத்த புறைதேர்ந்து நன்மை பயக்குமனே. எஸ், பொய்மையும் வாய்மை இடத்துங்கிற ஒரு ஃப்ளோல வந்துருச்சு அந்த குறள் தான். நன்மை, ஆமா, அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக போய் சொல்லலாம் அப்படின்ற கான்செப்டுக்கு. ஸோ அந்த இதை அப்படி காட்டுவாரு. பஸ்ல அந்த இது இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், நான் ஸ்கூல் படிக்கும்போது ஏதோ கொஞ்சம் படித்தேன் அப்படின்றதுனால அப்படியே உடனே நமக்கு வந்து இந்த மேட்ரு வருது. இதே மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சீன் உண்டு, மழை வரும், அதை நம்ம அதுக்கப்புறம் வச்சுக்கலாம். நல்லார் ஒருவர் உளரில் அவர் உருட்டு எல்லாருக்கும் தெரியுமா மழைன்ற குரலும் கிளைமேக்ஸ்ல வரும். ஓகே, அதை அங்கே வச்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ள போகலாம், அந்த பையன் மேட்டருக்கு போகலாம். அப்போ அந்த குட்டி பையனா இருக்கும்போது சமுத்திரக்கனி அவர்கள் இருந்திருக்காங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நம்பி கொடுத்துட்றாரு லாட்ரியை. யாருமே வாங்க மாட்டேங்காங்க. அந்த பையன் வெளியூர்ல போய் வித்து கொண்டு வந்து எல்லாம் இது பண்ணி, இந்த மாதிரி நான் வித்துட்டேன்ப்பா, இங்க யாருமே வாங்கல, ஆனா வெளியூர்ல போய் வித்துட்டு வந்து நாளைக்கு இதே மாதிரி ரெண்டு அட்டை கொடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்போ போனதுக்கு பிறகு மன மகிழ்ச்சி. ஆனா அந்த லாட்ரி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இவன் நம்பி கொடுக்க திருட்டு போய் எல்லாத்தையும் வித்து தின்றான் அப்படி இப்படின்ட்டு எல்லாரும் நெகட்டிவா தான் சொல்றாங்க. ஆனா நாசர் அவர்கள் நம்புறாரு, நம்பி கொடுக்குறாரு. அவன் போயிட்டு வித்துட்டு வந்து கொடுக்குறான். அப்போ வந்து ஒரு கடை இந்த மாதிரி ஒண்ணு வருது, இந்த மாதிரி நம்ம அதை பண்ணிக்கலாமா, நம்ம எவ்வளவு நாள் தான் இப்படியே வித்துக்கிட்டு இருக்கிறோன்னு வாங்குவோம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கடைக்குள்ள போயிட்டாங்க. ஒரு சின்ன பையன் நாசர், அந்த பாண்டிங் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அப்ப அங்க போனதுக்கு பிறகு அங்க வந்து புத்தகத்தை எல்லாத்தையுமே துடைக்கும் போது அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு, இரவு நேரங்களில் திருவாசகம் வாசிக்கிறார். அதுதான் இங்க அவருக்கு தொடர்றது நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கணும். அதுதான் உண்மை, அதுதான் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு இருட்டு நேரத்துல ஒரு சொடக்கு போட செய்யுங்களா அப்படின்றதுக்குள்ள போயிடும். அப்படிங்கும்போது இதை நீங்க மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்றதுனால இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
இப்படி போயிட்டே இருக்கும்போது அவர் நல்லதும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இது கண்டினியூ ஆகும்போது எதுக்குப்பா ஒரே இதை பண்ணிக்கிட்டே இருக்க டெய்லி அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் கேட்கும்போது, கொடுக்கும்போது அவங்க கையை பார்க்காத, அவங்க கண்ணை பாரு, அதில் நீ கடவுளை பார்க்கலாம், தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி. அவர் பயன்படுத்துகிற வார்த்தை வந்து இறைவன், அவர் பயன்படுத்த தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு தான் பயன்படுத்துறாரு. அப்போது இந்த மாதிரி காட்சிகள் வச்சிருக்கிறாங்க. அப்போது அடுத்து போனோடனே அவர் இப்படிலாம் இருக்கும்போது நேர்மையாக ஒரு ஆறு மாதம் கழிச்சு என்ன ஆயிருது அப்படின்னா, அந்த பையனை போலீஸ் பிடிக்க வந்துடுறாங்க. போலீஸ் பிடிக்க வரும்போது திருடன் சொல்லி போகும்போது இவர் தடுக்க முயற்சி பண்றாரு, அது முடியாமல் இழுத்துட்டு போடுறாங்க. இவர் விரட்டி போறாரு, ஜீப்புக்கு முன்னாடி போறாரு. ஒரு இடத்துல ஒரு கம்பிக்குள்ள கால் மாட்டி கீழே விழுந்து மண்டை உடைஞ்சு பிளட் ரொம்ப போகுது. கதறான், நான் பாய், நான் திருடல பாய் அப்படின்னு, நீ திருடி இருக்க மாட்டேதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு இல்லையா, அதை சீனா பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே கண்ணு கலங்கி இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு சமுத்திரக்கனியுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். என்ன ரைட்டிங் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வார்த்தைகள் இப்ப நான் சொல்லும்போது நான் க- கதையா சொல்லிட்டு போறேன், வார்த்தைகள் எப்படி தெரியுமா விழுவும் அந்த இடத்துல. இந்த மாணிக்கத்தோட ஆரம்பம்னு அவ்வளோ நல்லா இல்லை, நல்லா இருந்தது கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கும் அந்த கதை. அந்த இடத்துல பர்டிகுலரா பிளாஷ்பேக் ஓப்பன் பண்ணும்போது இந்த குழந்தைகிட்ட சொல்ற சீன் இருக்கு இல்லையா, ஒரு ஊதாரியா திருடனா அப்படின்ட்டு. அப்போ அந்த வாழ்க்கையை காட்டும்போது நமக்கு அந்த தாக்கம் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ரைட்டிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அப்போ குழந்தைகளுக்கு ஸ்டார்டிங்ல சொல்லும்போது ஏக்கத்தோட நேர்மையா ஒன்று கேட்டோம்னா அதை நம்ம கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கும் போது. இந்த இடத்துல வந்து இப்படி போகும்போது அந்த குழந்தைகிட்ட வந்து இப்படி கேட்பாரு, இப்போ சொல்லுமா நான் வந்து நான் இதை கொண்டு வரவா எடுத்துட்டு போவான்னு கேட்டோன்னே அப்படியே நமக்கு ஒரு பீட் சவுண்டு கேட்கும், அப்படியே சைலண்டா இருக்கும். அப்படியே இருக்கும்போது எடுத்துட்டு போவேன் நான் கொண்டு வராங்கும்போது அந்த குழந்தை என்ன சொல்லணும் எல்லாரும் ஆர்வமா பார்த்துட்டு இருப்பாங்க. பேச முடியாத ஒரு குழந்தை, திக்கி திக்கி பேசக்கூடிய ஒரு குழந்தை வந்து அந்த இடத்துல பேசுது. அப்பா நீ போய் எடுத்துட்டு போய் கொடுப்பா, நீ போய் கொடுப்பா, I love யூப்பா லவ் யூப்பா அப்படிங்கும்போது நமக்கு அப்படியே கண்ணு கலங்கிரும். அந்நேரம் சமுத்திரக்கனியோட நடிப்புல கண்ணு கலங்கி அப்படியே நமக்கு வந்து அப்படியே கண் கலங்கி நிற்கக்கூடிய ஒரு மொமெண்ட்டு. அதெல்லாம் வந்து சீனா பார்த்து உணர்வுபூர்வமா நீங்க என்ஜாய் பண்ணலாம். கதையெல்லாம் கேட்டாலும் நீங்க முதல்ல இருந்து படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அதே உணர்வு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான படம். அதுக்கப்புறம் வந்து இங்க போகும்போது இவரை வந்து போலீஸ் பிடிச்சிடுறாங்க. ஏன்னா நான் அந்த கதையை முடிக்கணுன்றதுக்காக எவ்வளோ எவ்வளோ ஒரு சுருக்கணும் அவ்வளோதான் சுருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உணர்வு, நேர்மையா இருந்தால் நமக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த உணர்வு. இப்போ தேடி கண்டுபிடிக்க அங்கே போகும்போது இறங்கும்போது சமுத்திரக்கனியை போலீஸ் பிடிச்சிடுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து இவர் கஞ்சா திருடிட்டார் அப்படின்னு போலீஸ் போலீஸ் கணக்கு கொடுத்து அவரை பிடிச்சி அந்த லாட்டரியை பிடுங்கணும்னு ஒரு பிளான் ஓடிக்கிட்டு இருக்கும். பயங்கரமா இருக்கும் அந்த ஃபீலு. அப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா பிடிச்சி கட்டி போட்டுறாங்க. கட்டி போட்டாங்கன்னா இப்போ வந்து பிடிச்சி லாத்த போறாங்க அப்படின்ற மைண்ட் செட்ல இருக்கும்போது அவரு தப்பிச்சிடுறாரு. எப்படி தப்பிச்சாருன்றதுக்கு அங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, எப்படி திருவாசம் டு திருவாசம் வச்சாங்க அந்த மாதிரி சின்ன பையனா இருக்கும்போது பின்னாடி கை கட்டா அவுத்துருவான், போலீஸ்ல இருந்து அவுக்குற மாதிரி காட்டுவாங்க. அப்புறம் பார்த்தா கயிறு மட்டும் கிடக்கும். ஸோ தரம் சமுத்திரக்கனி தப்பிச்சிடுறாருன்ட்டு அங்க போய் அந்த பெரியவர்கிட்ட போகும்போது அவரோட குழந்தை அந்த இடத்துல விஷம் குடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் வச்சிருப்பாங்க. நமக்கு ஒரு ஃபீலிங்ஸா இருக்கும்.
அப்போ கொடுக்கும்போது கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு லாட்டரியில ஒன்றரை கோடி வந்துருக்கணும்னு வடிவுக்கரசி மேம் அங்கிருந்து அவங்க தான் பாரதிராஜா அவங்களுக்கு வந்து ஒய்ஃபா நடிச்சிருப்பாங்க. நான் வந்து நிறைய இடத்துல இளவரசு அவங்க ஏன் பேர சொல்லாம இருக்குன்னா, உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடித்துன்னு முதலே போட்டுருவாங்க. இது ஏன் அப்படின்னா, நான் இந்தியன் டூ படம் பார்க்கும்போது மதிஷோ தேட்டர்ல ராஜபாளையம் மீனா தேட்டர்லாம் பார்த்தேன் நான். அந்நேரம் எனக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் வந்து இதுல வந்து மாணிக்கத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. எஸ் யாரா சொல்றா அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்குங்க. இந்தியன் டூ ஃபர்ஸ்ட் டே மதிஷோ நம்ம ராஜபாளையத்துல தான் பார்த்தோம் அப்படின்றவங்களுக்கும் யாரும் பிரச்சனை, அவங்க இந்த படத்துல வராங்க. இந்த மாதிரி பாலா வராங்க, விஜய் டிவி பாலா, அப்புறம் இன்னும் மத்தவங்க மத்தவங்கன்னு எக்கச்சக்க பேர் ஒரு பட்டாளமே இருக்கு. டிவிக்கு மெம்பர்ஸ் முதல் கொண்டு வர்றாங்க. இவ்வளவு பேர் மொத்தமா சேர்ந்து இந்த கேரக்டர் பத்தி அப்படியே பேசுற மாதிரி போகுது. அதனாலதான் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள்னு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் பாடலாசிரியர், ஒரு பக்கம் நடிகர், அப்படி இப்படின்ட்டு இந்த மாணிக்க கேரக்டர் பேசுற மாதிரி யூடியூப்ல போடுவாங்களா அந்த மாதிரி அப்படியே மொத்தமா வருது. அது ஏன் வருது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நேர்மையா இருந்து கொடுத்தாருன்னு. ஏன்னா அவர் ஒரு இடத்துல சொல்லிடுவாரு, இந்த கோ இந்த இந்த லாட்ரி டிக்கெட் நான் காசே கொடுக்கல அப்படிம்பாரு. அதுக்கு என்ன இப்ப கொடுத்துக்கோங்க வாங்கிக்கிறேன் அப்படிம்பாரு. இந்த நேர்மை யாருமே வராது இல்லையா, ஒண்ணு. அதுக்கப்புறம் அடுத்த இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் வீடியோட அந்த இருந்தாலும் நான் பேசுறேன், நான் மனப்பூர்வமா இருக்கேன், ஓடெல்லாம் மறுபடியும் எடுத்து பேசி போடுவோம், அவ்வளவுதானே. அப்போ அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன அப்படின்னா, எல்லாரும் அப்படியே சூழ்ந்துருவாங்க, வந்துருவாங்க. அப்போ சொல்லிடுவாரு, இந்த மாதிரி நான் இந்த லாட்ரி டிக்கெட் எடுத்து வைக்க தான் சொன்னேன், நான் காசே கொடுக்கல, என் வீடு கூட தெரியாது, என்னை தேடி வந்து இவர் கொடுக்குறாருன்னு வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோ தான் வைரல் ஆகுது ஃபுல்லாவே. கேரளா கவர்மெண்டே காத்துட்டு இருக்கு இவருக்காக விருது கொடுக்கறதுக்காக. அந்த அளவுக்கு மீட் பண்ணி சந்திக்கணும்ட்டு அங்க வெயிட்டிங்ல இருக்காங்க. ஒரு செம்ம சீனுங்க அந்த இடத்துல பாருங்க, மைண்ட்ல வந்துருச்சு. என்ன அப்படின்னா, பஸ்ஸுக்குள்ள வந்து இந்த இது வைரல் ஆகி இப்படி போய்கிட்டு இருக்கு ஊருக்கு போறதுக்கு முன்னாடியே. அப்போ பஸ்ல வந்து அவர் தூங்கிட்டு இருப்பாரு, டயர்டில் எவ்வளவு விஷயத்த முடிச்ச சந்தோஷத்துல போகணும் போற சொன்னேன். அப்புறம் இந்த இடத்துல டைலாக் நிறைய இருக்கு சொல்றேன், அப்ப அந்த சீன் சொல்றேன். அப்போ ஒரு பையன் வந்து செல்ஃபி வித் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுப்பாரு. எடுக்கும் போது அதை போடுவாங்களா போஸ்டருக்கு செல்ஃபி வித் மாணிக்கம்ட்டு, அதுல ஒரு சின்ன ஒரு எடிட் பண்ணுவாரு. சரியான சீனுங்க அதுதான். என்ன அப்படின்னா, செல்ஃபி வித் அப்படின்ட்டு மாணிக்கத்துக்கு முன்னாடி மிஸ்டர் மாணிக்கம் அப்படின்ட்டு அந்த பையன் எடிட் பண்ணுவான். இதுதான் வந்து படம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போ இவ்வளவு விஷயம் போயிட்டு அங்க காத்துக்கிட்டு இருக்கான்னு இருக்கியா. இப்ப இங்கேயும் ஒரு சில விஷயத்த சொல்லிடணும். அவர் வந்து கொண்டு வந்து கொடுத்ததுக்கு வந்து இப்ப இதுதான் நான் காசு கொடுக்கல, இப்ப கொடுத்தா வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அடுத்து நம்ம வந்து பாதி பாதி வச்சுக்கலாமா அப்படிம்பாரு. என்ன மனுஷன்யா அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்போது அது தொழிலுக்கு நல்லா இருக்காது, எப்படி கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துட்டு போயிட்டு வாங்கிக்கிறதா அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அது வந்து நமக்கு உணர்வு இருக்கு இல்லையா, சரியான ஃபீலா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொடுத்துட்டு ஒரு சந்தோஷமா காசு எது வாங்காம இது உங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு போனதுக்கு பிறகு அங்க போனோடனே காத்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சிஎம் வந்து உட்கார வச்சு என்னெல்லாம் பண்றாருன்னு காட்டுறாங்க. உங்க குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து நாங்களே பார்த்துக்கிறோம், உங்களுக்கு வந்து இந்த படிப்பு செலவெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிறோம். இவர் வந்து என்னோட நண்பர் கலெக்டர், இவர் வந்து இவர் இவர் ட்ரஸ்ட் வச்சிருக்காரு, இவர் வந்து வீடு கட்டி கொடுக்குறதா ஃபுல்லா முடிச்சுட்டு இப்போ சொந்த ஊர்ல வீடு கட்ட போறாரு, அதுல முதல் வீடா உங்களுக்கா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் இதுக்கு இவருக்கான எல்லா விஷயமும் கிடைக்கும். நேர்மையா இருந்தா எல்லாமே கிடைக்கும்ன்ற ஒண்ணு இருக்கு இல்லையா, அது முழுக்க வந்து அவரை வந்து அடையுது. அப்படி இப்படி அடையும் போது அடுத்த கட்டமா ஒண்ணு நடக்கு பாருங்க, அதுதான் ஹைலைட். அது என்ன அப்படின்னா, இவர் வந்து பேசும்போது மைக் முன்னாடி வந்துட்டு என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நீதான்ப்பா பேசணும் அப்படின்னு அவர் ஆரம்பிச்ச விதத்துல அவங்க ஒய்ஃபுக்கு அப்படியே அங்கங்க கண் கலங்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஒரு நெகட்டிவா கொண்டு போக ட்ரை பண்ணாங்க. நேர்மையா இருந்தா இப்ப எல்லாமே கிடைச்சிருச்சா தேவையானது அப்படிங்கும்போது அது எப்படி பவர்ஃபுல்லா இருக்கும். செம்ம. குறுக்கு வழி என்னைக்குமே வந்து நிலையானதே கிடையாது. லைஃப் டேமா கூட எடுத்துக்கோங்க, நேர்மையா இருந்தா எல்லாமே கிடைக்குன்ற மாதிரி. ஒருத்தன் பிக் பாக்கெட் திருடி போனாம்ல, அவனும் ஒரு முடிக்கடையில காட்டுவாங்க, முடி வெட்டுற கடையில. ஏன்னா அந்த இதை நீங்க சரியா நோட் பண்ண முடியும், யாரு எதுக்கு அப்படின்னு தெரியாம போயிடும். அவர் கடைசி கடலை கடலை போட்டு விற்கிற மாதிரி பஸ் ஸ்டாண்டு கடையில காட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நேர்மை, உண்மை, நியாயம் எல்லாம் உண்மையா இருங்க, எல்லாமே நல்லா நடக்கும்ன்ற மாதிரி ஒரு ஃபீல் குட் movie. அவர் பேசும்போது உள்ள இது, நான் நேர்மையா தானே இருந்தேன், இதுதானே தர்மம், இதுக்கு எதுக்கு பாராட்டு இதெல்லாம் பண்றீங்கன்ட்டு அவர் ரொம்ப ரொம்ப யதார்த்தத்தை பேசுவாரு. ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த இடத்துல எனக்கு மைண்ட்ல ஒன்று ஒரு விஷயம் வந்துச்சு, அதை நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எயித்து படிக்கும்போது ஏக்கடே ஸ்கூல் ராஜபாளையம், அங்கே நான் வந்து படிக்கிறேன். அப்போம்போது அப்போதான் ஒரு பையன் கூட நண்பனா நான் வந்து பழக ஆரம்பிக்கிறேன். பக்கத்துல உட்கார்ந்தா மட்டும் நண்பன் ஆயிட முடியாதுல்ல, எல்லா கூட பேசி பழகும்போது தான் ஒருத்தர் கூட நம்ம செட் ஆகும்போது அப்புறம் நான் அங்கே போய் உட்காந்துக்கிட்டேன். நல்லா வளர்த்தியா இருப்பாப்புல, பேர் ரபிக்கு. அவனோட பர்ஸ் வச்சிருப்பான் அப்பவே. அந்த பர்ஸ்ல வந்து ஒரு போட்டோ நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது என்ன போட்டோ அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பாவுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு நகையவோ பணத்தையோ ஏதோ ஒன்று விட்டு போயிட்டாங்க. அதை கொண்டு போயிட்டு அவங்க வந்து போலீஸ்ட வந்து கொடுத்து இந்த மாதிரி கிடந்திருக்குன்னு அதை உரியவங்களுக்கு போய் கிடைச்சிருக்கு. அதோடைய போட்டோவை தான் வச்சிருந்தாப்புல. எனக்கு அந்த நினைவு வந்துருச்சு, இதை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ ராஜபாளையம் ஏக்கடை கேர்ள்ஸ் உமன் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏத்தாப்புல ஒரு வண்டி கடையில வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. அவங்க வந்து நான் சொன்ன ரபிக்கு அவங்களோட அண்ணன் அந்த கடை. அவன் இப்போ ஒரு நகைக்கடையில வேலை பார்க்குறாருன்னு கேள்விப்பட்டேன் ராஜபாளையத்துல. அங்கதான் பார்த்தேன், கடை பேர் தான் மைண்ட்ல இல்லை, ஒரு பெரிய நகைக்கடையில இருக்கிறாரு அவரு. அவர் தான் என்னுடைய நண்பர். அவனுடைய அப்பா தான் அந்த விஷயத்த பண்ணாங்க. இந்த விஷயத்த இதே மாதிரி ஒரு விஷயத்த இப்போ மாணிக்கம் இருக்காங்களே இந்த மாதிரி இதை நான் ஷேர் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த உண்மை நேர்மை பத்தி பேசும்போது எனக்கு சடனா இப்போ இதை பேசணுன்ற ஐடியாவே கிடையாது, எனக்கு மைண்ட்லயும் இல்ல, இது வந்து மூளைக்குள்ளதான் இருந்துச்சு. நான் அந்த கதையை தான் பேச வந்தேன். எனக்கு அந்த விஷயங்கள் வந்து ஞாபகம் வந்துருச்சு. எனக்கு அந்த போட்டோ நான் கேட்டேன் இல்லையா, அந்த நினைவு வந்ததுன்னா இதை நான் ஷேர் பண்றேன், ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஸோ அந்த நேர்மைக்காக ஒரு விஷயம்ன்றது இது அவங்களுக்கு ஒரு கிரிட்டா கூட இருந்துட்டு போகட்டும். ஸோ நல்ல விஷயம். ஸோ இப்போ என்னன்னா, இப்போ இந்த கதைக்குள்ள வருவோம். இப்போ இந்த கதைக்குள்ள வந்து எல்லாமே கிடைச்சு எல்லாம் போனதுக்கு அப்புறம் இந்த ஓவரால் ஃபீல் குட் மூவியோட கடைசி மழை வருது இல்லையா, அப்போதான் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமா மழை, எல்லாருக்கும் பெய்யும் மழை, மாற்றி சொல்லிட்டேன், பெய்யும் மழை. ஏன்னா இப்ப இன்மை இளமை புகுத்தி விடுமே ரொம்ப டிஸ்டர்பாக போய்கிட்டு இருக்கிறதுனால நம்ம எதுவும் வார்த்தையை மாத்திரக்கூடாது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த படம் எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் குட் மூவியா இருந்துச்சு அப்படின்ட்டு. கண்டிப்பா அந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த கதை முழுக்க கேட்டாலும் இந்த படத்தை போய் ஒரு தடவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். சமுத்திரக்கனி அந்த டீமுக்கு, நாசர் அவர்களுக்கு, இன்னும் படத்தில் நடித்த ஒட்டுமொத்த பெயர் சொல்லாத அனைவருக்கும் வந்து இந்த படத்திற்கான என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.